ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். சில முக்கிய விடயங்களை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் கார் பந்தயம், அதாவது விளையாட்டு போட்டி கார் வந்து சென்னையினுடைய மைய பகுதியில் நடத்துறதுக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்புகளை மீறி நீதிமன்றமே நடத்த உத்தரவிட்டு இருக்கு. அதாவது நீதிமன்றமே தடை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. சில பேர் எடுத்து அதை நீதிமன்றத்துக்கு கொண்டுட்டு போனாங்க, இல்லை என்று நேற்று உத்தரவு வந்துருச்சு. தீவிரமாக அந்த விளையாட்டு தொடங்க இருக்கிறது. இதில் என்ன வேடிக்கை அப்படின்னாக்கா, சென்னையினுடைய மையப்பகுதியில் வந்துட்டு கார் ரேஸு, அதாவது மதியம் பகல் 12 மணிலேருந்து இரவு 12 மணி வரைக்கும் குறிப்பிட்ட அந்த பகுதிகளுக்குள்ளாக போகக்கூடிய வாகனங்கள் எல்லாம் வேறு வேறு பகுதியில் திருப்பி விட்டுருக்கிறாங்க. சனி ஞாயிறு என்பதால் போக்குவரத்து ஓரளவு குறைவாக இருக்கும். அது வந்து நம்ம பரவாயில்ல, சரி. எப்படி இருந்தாலும் நீங்கள் உங்கள் தேவைக்காக போக்குவரத்தை திருப்பி விடுவதெல்லாம் சரியா அப்படின்னு ஒரு கேள்வி யாருக்கிட்ட இருந்தும் வரல. இது வந்து ஒரு விதமான ஆக்கிரமிப்பு, ஒரு கேள்வி யாருக்கிட்ட இருந்துன்னு வரல. அத்துமீறி சில விஷயங்களை நீங்கள் வந்து செய்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி யாருக்கிட்டையும் வரல. நீதிமன்றமே அது தடையில் நடத்தலான்னு விளையாட்டு என்ற பேரில் கொண்டு போனதில் நீதிமன்றம் வந்து அது சில இதெல்லாம் சொல்லி தடையில் விளையாட்டு நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்குது. நீதிமன்ற உத்தரவை வந்து நம்ம விமர்சிக்கல. நம்ம தார்மீக பொறுப்பில் சில கேள்வி இருக்குது. நேற்று வந்து கிட்டத்தட்ட 675 நாட்கள் பரந்தூர் விமான நிலைய திட்டத்துக்காக ஒரு 4000க்கும் மேற்பட்ட ஏக்கரை வந்து எடுக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு 3000 நிலங்கள் முழுக்க முழுக்க நீர்ப்பாசன விவசாய நிலங்கள், 13 கிராமங்கள் அதுக்குள்ளாக அடக்கம், நூற்றுக்கணக்கான நீர்நிலைகள் இன்றைக்கும் இருக்கிறது. இதெல்லாம் சுத்தமாக வந்து டெஸ்ட்ராய் அழிச்சிட்டு அந்த இடத்துல விமானத்தளம், அது அடுத்த இதுக்கான விமானத்தளம், ரொம்ப அதிநவீன விமானத்தளத்தை கொண்டு வந்து வைக்கிறதுக்காக ஒரு திட்டம் வேக வேகமாக செய்யறதுக்கு இந்த அரசு முனைப்பு காட்டுகிறது. கடந்த காலத்தில் இந்த விமான நிலையம் கட்ட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று போராடிய அதே திமுக இன்று ஆளுங்கட்சியாக மாறின பிறகு அந்த கட்சியை சேர்ந்த முக்கிய அமைச்சர் வந்து ஆட்களை கூட்டின்னு வந்து எங்களுக்கு விமான நிலையம் வேண்டும் என்று போராட்டம் நடத்துகிறார்கள். இவருடைய இரட்டை வேடம் எப்பொழுதும் எப்படி இருக்கிறது பாருங்கள். இந்திய அரசை, பாஜக அரசை நாங்கள் எதிர்க்கிறோம்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இந்த பக்கம் வந்து கடந்த ஆண்டு எதிர்ப்பு போராட்டம் செய்தவர்கள் இந்த ஆண்டு ஆட்களை திரட்டி கொண்டு வந்து எங்களுக்கு விமான நிலையம் வேண்டும், வேலை வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விவசாயிகள் போராடுவதாக ஒரு ஏற்பாடு நடத்தி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மத்தியில் நேற்று வந்து ஏகனாபுரத்தில் நூற்றுக்கணக்கான பெண்கள், வயோதிகர்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. தொடர் போராட்டம் 675 நாள் நடந்துக்கிட்டு இருக்குது. யாரும் அந்த பக்கம் திரும்பி பார்க்கல. தொடர்ச்சியாக தொடக்கத்தில் எல்லாருமே அதை பற்றி பரபரப்பாக கொஞ்ச நாள் பேசினாங்க, அவ்வளவுதான். பிறகு அது வந்து பின்னுக்கு போயிடும், இருட்டடிப்பு செய்யப்பட்ட செய்தியாக மாறும், மக்களும் இருட்டடிக்கப்பட்டவர்களாக மாறுவார்கள். அரசனுடைய திட்டங்கள் அந்த இடத்துல முளைச்சிக்கிட்டு வரும். அந்த மக்கள் எங்கே போனாங்க, என்ன ஆனாங்க, ஏது அப்படின்லாம் இல்லை. மாற்று திட்டம் மாற்று இடம் அப்படின்லாம் வழக்கம் போல் சொல்லுவாங்க தான். சென்னைக்குள்ளாக இருக்கக்கூடிய குறிப்பிட்ட உழைக்கும் மக்களை வந்து எடுத்துகிட்டு போய் மாற்று ஏற்பாடு மாற்று திட்டம் சொல்லிட்டு நீங்கள் வந்து இன்றைக்கி பள்ளிக்கரணையை தாண்டி வந்து கண்ணகி நகர் ஒன்று, இந்த பக்கம் கண்ணகி நகர், இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தாம்பரம் தாண்டி கொண்டு போய் போட்டு வச்சுக்கிற அந்த பகுதிகளில் அடிப்படை தேவைகள் கூட அந்த இடத்துல வசதி வாய்ப்புகள் அவ்வளவு இல்லை. கட்டடம் இருக்கிறது, போதுமான அளவுக்கு மற்ற எந்த வசதிகளும் இல்லை, போக்குவரத்து வசதி இல்லை. அப்படி தான் கொண்டு போய் மாற்று ஏற்பாடுன்னு கொடுத்துருக்கீங்க சென்னையில். அதுபோல் அந்த உழைக்கும் மக்களுக்கு, விவசாயத்தை நம்பி இருக்கிற அந்த மக்களுக்கு மாற்று ஏற்பாடு, மாற்று தொழில், மாற்று வருமானத்துக்கான வழி என்ன அப்படின்னு யோசிக்காமல் இந்த திட்டத்தை பரந்தூர் விமான நிலையத்தில் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு எதிர்ப்பு வலுவாக வந்து நேற்று நடந்திருக்கிறது. இதில் என்ன வேடிக்கைனாக்கா, அவ்வளவு பேரும் நூற்றுக்கணக்கான பேர்கள் மேலேயும் வழக்கு நேற்று. கிட்டத்தட்ட இந்த முற்போக்கு முகமுடிகள் அணிந்து கொண்டிருக்கிற எந்த அரசியல் கட்சியுமே இது வந்து ஒரு அநீதியானது. பெண்கள் மற்றும் வயதானவர்கள் மட்டுமே சேர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அவங்க ஒரு இடத்துல அவர்களுக்கு வந்து ஏதோ போக்குவரத்துக்கு இடையூறு செய்தார்களாம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வர்றதுக்கு ஏற்பாடு செய்தாங்க. இதுதான் அந்த பிரிவு காவல்துறை போட்டிருக்கிற, அரசு போட்டிருக்கிற வழக்கு. அங்கே எந்த போக்குவரத்துக்கு என்ன இடையூறு செய்தார்கள் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. ஒரு பக்கம் போராடக்கூடிய அந்த மக்கள் தன்னுடைய உரிமைகளுக்காக, வாழ்வாதாரத்துக்காக போராடக்கூடிய அந்த மக்களுக்கு அமைதியான வழியில் போராடிட்டு இருக்கிறவங்க மீது வழியை கொண்டு போய் நீங்கள் போக்குவரத்துக்கு இடையூறு அப்படின்னு ஒரு வழக்கு போடுறீங்க நூற்றுக்கணக்கானவர்கள் மேலே. இங்கே நீங்களே போக்குவரத்துக்கு இடையூறாக மத்திய சென்னையில் நடுப்பகுதியில் விளையாட்டுன்ற போர்வையில் யாரோ சிலருடைய வேண்டுகோளுக்கு இணங்க அந்த கார் பந்தயம் வந்து இங்கே யார் எந்த அளவுக்கு இங்கே வந்து பார்க்க முடியும்? அதை வந்து ஏதோ எல்லாமே ஆர்வலாக எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரி அந்த கார் பந்தயத்துக்கு மைய பகுதியில் வந்து கொண்டு வந்து கிட்டத்தட்ட அரசு தரப்பில் 240 கோடிக்கு மேலே செலவிடப்பட்டதாக கணக்கு. இது சாலைகள்லாம் வடிவமைச்சு கொடுத்தது, மற்ற மற்ற விஷயங்கள் அரசு ஒத்துழைப்பு, விளையாட்டுத்துறை அதை செய்கிறது. இப்போ இந்த இடத்துல வந்து எத்தனை இடத்துல நீங்கள் போக்குவரத்தை திருப்பி விடுறீங்க? அது போக்குவரத்துக்கு என்னுடைய இயல்பான பாதையில் நான் போகிறத நீங்கள் வந்து இடையூறு செய்திருக்கீங்களா இல்லையா? ஒரு 4-5 பேர் ஒரு விஷயத்துக்கு மக்களுக்காக, மக்கள் பிரச்சனைக்காக நாங்கள் போராடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாக்கா நீங்கள் வந்து இடையூறு செய்ததாக, போக்குவரத்துக்கு இடையூறு செய்ததாக ஒரு வழக்கு போடுறீங்க. சென்னையிலும் கூட நடக்குது. இப்போ நடந்திருக்கிற இந்த விஷயத்துக்கு யார் பொறுப்பு?
இவ்வளோ பெரிய இடத்துல இந்த மாதிரி வந்து நடக்குது. இதில் கேட்டிங்கனாக்கா அரசு தரப்பில் இப்படி ஒரு விளக்கம் சொல்கிறீங்க. பள்ளிக்கூடங்கள் முழுக்க தமிழ்நாடு அரசில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் முழுக்க மின்சாரம் வந்து கட்டக்கூடிய பாக்கி 650 கோடிக்கு மேலே நிலுவையில் இருக்கிறது. பள்ளிக்கூடங்களுக்கு தமிழ்நாடு அரசு மின்சார வாரியத்துக்கு கட்ட வேண்டிய தொகை, நிலுவைத் தொகை 2001லிருந்தே கட்டலை அப்படின்னு ஒரு சமூக வலைத்தளத்தில் இருக்கக்கூடிய தோழர் மாரிதாஸ் என்கிறவர் வெளியிட்டிருக்கிறாரு ஆவணங்களோட. தகவல் ஒன்று தான், யார் வெளியிட்டாலும் இதில் என்ன இருக்குது, பேசித்தானே ஆகணும். வெளியிட்டிருக்கிறாரு. 650 கோடி தமிழ்நாடு அரசு மின் வாரியத்துக்கு இது வரைக்கும் நீங்கள் கட்டாமல் இருக்கீங்க. இந்த பக்கம் 240 கோடி நீங்கள் இந்த மாதிரி வச்சு செய்துக்கிட்டு இருக்கீங்க. நேற்றிலிருந்து ஒரு தகவல் திரும்ப திரும்ப வந்து ஒரு தொலைக்காட்சியில் ஓடிக்கிட்டு இருக்குது. திருப்பூர் மாவட்ட மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கிராம மக்களுக்கு போதிய சாலை வசதி இல்லாமல் இந்த நூற்றாண்டிலும் வந்து தூளி கட்டி தூக்கிட்டு வராங்க. அந்த மலைவாழ் மக்களை கீழே இருக்கக்கூடிய நகரங்களுக்கு வைத்தியத்துக்காக வேறு வேறு விஷயங்களுக்காகவும், உடம்பு முடியலைன்னா கூட சரி, எதனா அவசரத்துக்காகனாக்கா தூளி கட்டி தூக்கிட்டு வர்றதை வீடியோ எடுத்து போட்டு இப்படியாகத்தான் இன்னும் இருக்கிறது. ஒரு குறைந்த தொகை அதிகமாக போனால் ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ளாக, 25 கிலோமீட்டருக்குள்ளாக, இன்னும் சில இடத்துல 7 கிலோமீட்டருக்குள்ளாக இது ஒரு பாதையை, மலையில் ஒரு பாதையை அமைச்சு கொடுத்தீங்கன்னாக்கா அந்த மக்களுக்கு எவ்வளோ பெரிய திருப்பங்கள், எவ்வளோ பெரிய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் செய்யறதுக்கு இங்கே நிதி இல்லை. கேட்டால் மலைப்பகுதியில் அதை செய்ய முடியுமோ அதை செய்ய முடியுமா? நீங்கள் வந்து இன்னொரு மாநிலத்துக்கு கல் வேணும், குவாரியிலேருந்து கல் வேணும், கட்டுறதுக்கான கட்டடத்துக்கான இது வேணும், துறைமுகம் அவங்க அங்கே அந்த மாநிலத்தில் வந்து துறைமுகம் கட்டுறதுக்கு ஜல்லியெல்லாம் வேணும்னா எங்கே பாறையே காணாமல் போயிடும். மிக பிரம்மாண்டமான பாறையெல்லாம் தொலைச்சி அடித்து பின்னி எடுத்து எடுத்து இந்தாங்கோ இந்தாங்கன்னு கொடுக்க தோணுது. அந்த மாதிரி பாறைகளை இங்கே உடச்சி நீ வந்து சாலையே அமைக்க முடியாதான்னு கேள்வி இருக்குது. அதுக்கு செலவிட முடியல, இங்கே இதுக்கு செலவிட முடியுது. பள்ளிக்கூடத்துக்கு பில் கட்ட முடியல, கரண்ட் பில் கட்ட முடியல, இங்கே விளையாட்டுக்கு செலவிட முடியுது, இன்னும் மற்றதுக்கெல்லாம் செலவிட முடியுது. இவங்களுடைய அது சொன்னால் வந்து இவர்களுக்கு கோபம் வரும், உடன்பிறப்புகளுக்கு கோபம் வரும். இவ்வளவு தேவைகள் தமிழ்நாட்டில் இருக்குது. நாங்கள் வந்து சமாதியை மட்டும், அப்பாவோட சமாதியை மட்டும் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணுவோம், அதுக்கு அரசு செலவு. இதில் எந்த விதத்தில் நியாயமானதுன்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்குது. இதுக்கு ஒரு ஆட்சி, இதுக்கு ஒரு புகழ் பாடுறதுக்கு ஒரு கூட்டம், இவர்களுக்கு வந்து ஒரு அடிக்கிறதுக்காக ஒரு மத்தளம் அடிக்க வாசிக்கிறதுக்காக இன்னொரு பெரிய கூட்டம், அப்புறம் இந்த சாரிகள் அந்த சாரிகள்னு ஒரு பெரிய இணைப்பு வேற கூட. ஒருத்தர் கூட இதை வந்து பேசவே இல்லை. இன்னைக்கு தேதிக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது, யாருக்காக இந்த விளையாட்டு? அப்புறம் வந்து சொல்கிறாரு தோழர் thirumavalavan உடைய அந்த இதை தான் நான் படித்தேன். கால கொடுமை அவரை எப்படியெல்லாம் மாற்றி இருக்கிறதுன்னு பார்த்தீங்களா? அது பேய்க்கு வாக்கப்பட்டால் மரத்தில் தொங்கி தான் ஆகணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து எப்படிப்பட்டவர் வந்து அவர் சொல்கிறாரு, இந்த விளையாட்டு போட்டி, கார் பந்தயம் விளையாட்டு போட்டி நடக்கிறதால தொழில் பெருகும், பல நாட்டுகள் முதலீடுகள்லாம் வரும், என்ன அப்போ எல்லா நாட்டிலையும் அந்தந்த நாட்டு நகரத்தில் மைய பகுதியில் விளையாட்டு நடத்தினா இருந்தால் தொழில் பெருகிட்டே இருக்குமே. நீங்கள் எதுக்கு அமெரிக்கா போகணும்? முதலமைச்சர் எதுக்கு தொழிலை ஈர்ப்பதற்காக, பணத்தை ஈர்ப்பதற்காகவும் முதலாளிகளை ஈர்ப்பதற்காகவும் இங்கே வந்து நீங்கள் வந்து பணத்தை முதலீடு பண்ணுங்கன்றதுக்கும் எதுக்கு இங்கேருந்து பயணப்பட்டு அங்கே போகணும்? வெட்டி செலவு இல்லை உங்களுக்கு. ஒன்றும் இல்லை. பெருந்தலைவர் காமராஜர் இருக்கிறப்ப ரெண்டு விஷயம் மட்டும்தான். ஒன்று வந்துட்டு ஐயா இந்த மாதிரி இந்த நகர கட்டமைப்பு அழகாக இருக்கணும், நல்லா பொது இதுவாக இருக்கணும், அதனால் வெளிநாட்டுக்கு போய் சுற்றி பார்த்துட்டு வரணும், அந்த துறை சார்பாக வீட்டு வசதி இந்த துறை சார்பாக அதிகாரிகள் தரப்பு வந்து கேட்குறாங்க. இப்போ சொன்னார், இந்த மதுரைக்கு போ, மதுரையை பாரு எவ்வளோ ஒழுங்காக இருக்கிறது. அன்னைக்கு இப்போ போக்குவரத்துலாம் நிறைய பெருகிடுச்சு, பிரித்து விட்ருக்காங்க. இருந்தாலும் சாலை வசதி எப்படி இருக்கும், நகர அமைப்பு எப்படி இருக்குது, மதுரை இருக்குது, உலகம் முழுக்க இங்கே வந்து பார்த்துட்டு போகிறோம், நீங்கள் எங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் போய் வேலையை பாருங்க போ, இந்த மாதிரி அந்த செலவு மிச்சமாச்சுன்னா இன்னொரு பள்ளிக்கூடம் கட்டலாம் அப்படின்றது சொல்கிறார். இது முதலமைச்சருக்கு வந்து அழகு. நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு வந்து போயிட்டு தமிழ்நாட்டுக்கான இதை வந்து நாங்கள் ஈர்த்துக்கிட்டு வரோம் அப்படின்றீங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கார் பந்தயம் நடத்தினாவே போதும், வெளிநாட்டு நிதியெல்லாம் வந்துடும், தொழில் தொடங்க வந்துடுவாங்க, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பெரிய ஒரு இதுவாக இருக்கும், இதனால் வந்து வளர்ச்சி பெருகும், தொழில் பெருகும், வேலைவாய்ப்பு பெருகும், முதலாளிகள் வருவார்கள் அப்படின்னு தோழர் thirumavalavan சொல்கிறாரு. கம்யூனிஸ்டுகளை என்ன பாடுபடுத்த போகிறாங்கன்னு ஒன்றும் தெரியல. இது என்னெல்லாம் எங்கே இருக்குது, இதை பற்றி ஒரு சமூக பார்வை இல்லாமல் அரசியல் இது வந்து மக்களுக்காக தான், மக்களுடைய இது வந்து சமூகத்துக்காக தான். இந்த சமூக பார்வை கொஞ்சம் கூட இல்லாமல் அரசியல் கூட்டணி வச்சுக்கிட்டோன்றதுக்காக வேண்டி எல்லாத்தையும் ஆதரிக்கணும், எல்லாத்தையும் பேசணுன்றது எவ்வளோ பெரிய ஒரு சாபக்கேடு. எப்படிப்பட்ட ஒரு மனிதர் இவர் இன்னைக்கு இந்த வார்த்தையை சொல்கிறார். அதை பார்த்தோன்னே எனக்கு இன்னைக்கு அதை தான் பேசணும்னு தோணுச்சு. இந்த ஐடியா கூட முதலமைச்சருக்கு இல்லை, முதலமைச்சருக்கான அந்த ஆலோசகர்கள் ஒருத்தர் கூட இந்த மைண்டு இந்த புத்தியில் அது இல்லையே. தோழர் thirumavalavan சொல்கிற மாதிரி நீங்கள் ஒன்றும் இல்லை, இங்கே ஒன்று கோயம்புத்தூர் நகரப்பகுதி மையத்தில் அங்கே ஒன்று, மதுரையினுடைய நகர மையப்பகுதியில் அங்கே ஒரு கார் ரேஸு, இப்படி திருநெல்வேலியில் அந்த நகரத்தினுடைய மையப்பகுதியில் அங்கே ஒரு கார் ரேஸு, இப்படி நடத்திட்டீங்கன்னாக்கா முதலாளிகள், வெளிநாட்டு முதலாளிகள் அப்படி நேராக வந்துடுவாங்க. அந்த இதை ஒட்டி வந்து வர்த்தகம் வந்து சுற்றுலா பயணிகளும் வருவார்கள். கூலிங் கிளாஸு தொப்பிலாம் மாட்டின்னு சுற்றுலா வந்து பார்த்துட்டு அது சுற்றுலானுடைய நிதி வேறு வரும் அரசுக்கு. அப்புறம் நிறைய முதலாளிகள் வந்துட்டு இங்கே கார் பந்தயம் நடத்திருக்கீங்களா, வெரி குட் அப்படின்னா அங்கே ஒரு 1000 கோடி இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு வந்துடுவாங்க. இந்த ஆலோசனை எல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அவருக்கான ஆலோசகர்களுடைய டீம் ஒருத்தர் கூட தெரியல பாருங்க. எப்படிப்பட்ட கருத்துக்களை வந்து கூட்டணி வச்சுட்டாங்கன்றதுக்காக, அதான் வாக்கப்பட்ட மரத்தில் தொங்கி தான் ஆகணும் வவ்வால், அந்த மாதிரி ஒரு பழமொழி இருக்குல்ல, அந்த மாதிரி தொங்கிட்டு இருக்கிறார் தோழர். இவருன்னு சொல்ல, இவரை மாதிரி இருக்கக்கூடிய எல்லோருமே சொல்கிறார். ஒரு வார்த்தை இதை பற்றி ஒன்றும் பேசலை. இதெல்லாம் மடமாத்துறதுக்காக நீங்கள் ஒன்று ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறீங்க. உடனே எதுக்கு எடுத்தாலும் ஒன்று இருக்குது Seeman, சீமானை பற்றிய விஷயங்கள். இன்ன வரைக்கும் நீங்கள் இத்தனை பேரும் சேர்ந்து பாஜகவுக்கு எதிர்ப்பாக ஒன்று கூட செய்யலை. இந்து அறநிலையத்துறை முழுக்க முழுக்க இந்துத்துவாவினுடைய இன்னொரு அமைப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதுக்கு ஒரு பெரிய இதுவும் இல்லை. அதுக்கு அறிக்கை கொடுக்குறப்ப ஆசிரியர் வீரமணி அவர்கள் பூசின மாதிரி பூசின மாதிரி பூசாத மாதிரி அங்கே ஒரு வாழ்த்தி அதுக்குள்ளாக ஒரு வாழ்த்தை நுழைச்சி அது ஒரு அறிக்கை.
வேறு எதுவும் பெருசாக இல்லை. இதெல்லாம் நீங்கள் பேசியிருக்கணுமே. குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சி வந்து ஒரே ஒரு தலைவருக்கு மட்டும் 908 கோடி வந்து ஃபைன் போட்டிருக்காங்கன்னா இது எந்த இந்தியாவில் இல்லை, இது வரைக்கும் இல்லை. ஒரே ஒரு எம்பி அவருக்கு இவ்வளோ இதை பற்றி பேசு பொருளாக்கியிருக்கணும். இந்தியாவில் எங்கேயுமே நடக்காதது. தமிழ்நாட்டில் இதுக்கும் இந்தியா முழுக்க நாங்கள் தான் முன்னோடி. ஒரே ஒரு நபர் 908 கோடி, கிட்டத்தட்ட 1000 கோடி கிட்ட ஃபைன் கட்டணும்னா அப்போ எத்தனை ஆயிரம் கோடி அங்கே இருக்குது, எப்படி அவ்வளோ? இதை பேசணுமே, இதை விவாதிச்சிருக்கணுமே. ஏன் அந்த அந்நிய செலாவணி இந்த பண விஷயத்தில் எப்படி பணத்தை கொண்டு போய் முதலீடு பண்ணார், இதெல்லாம் பேசியிருக்கணும்ல. இதையெல்லாம் மடைமாற்றுவதற்காக ஒரே ஒரு நபர் இருக்கிறார். உண்மையிலே இவர்களை எல்லாம் வாழ வைத்து கொண்டிருப்பது Seeman தான். அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ Seeman மட்டும் இல்லைனாக்கா இதெல்லாம் வந்து உடனே கேட்டுருவாங்க, பெரிய அளவில் வந்துடுவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. இவர்களுக்கு பொழப்பில் நம்ம ஏதாவது ஒன்று பேசி ஆகணும். இப்போ Seeman தான் இருக்கிறார், சீமானை பேசி பேசி இதெல்லாம் மூடி மறைச்சிடலாம். சீமானை பற்றி நீ ஒன்று சொன்னாங்கன்னா அதுதான் பெரிய அளவில் பேசப்படுது. உடனே Seeman இங்கே இப்படி பண்ணிட்டாரு, அங்கே அப்படி பண்ணிட்டாரு, இது இப்படி சொல்லியிருக்கிறாருன்னு கடைசியாக வந்து இப்போ ஜாதிய பிரச்சனையில் வச்சுருக்கீங்க. அது தனியாக நேற்று பேசியிருக்குது, இன்றைக்கும் பேச போகிறோம், அது வேறு விஷயம், வேறு பதிவு. இதையெல்லாம் பேசுவதை விட்டு எதை பேசணுமோ அதை பேசிட்டு பேசாத விஷயத்தை நீங்கள் வந்து பெரிய அளவில் எடுத்து வச்சுட்டு இருக்கிறீங்க. அதுக்குள்ளாக இருக்கக்கூடிய அரசியலை பேசுறது தான் இந்த நம்ம இப்போ பேசக்கூடிய விஷயம். இந்த பக்கம் ஏகனாபுரம் மக்களை வந்து இந்த பக்கம் கைது பண்ணுறீங்க, போக்குவரத்துக்கு இடையூறு. இப்போ சென்னையினுடைய மைய பகுதியில் எத்தனை போக்குவரத்து இன்னைக்கு தேதிக்கு நடந்துகிட்டு இருக்கு சொல்லுங்கள். இப்போ இதுக்கு மேலே இதுக்கெல்லாம் யார் மேலே வழக்கு போடணும், யார் பொறுப்பேற்பது? இந்த அரசு செய்வது நீதியா அநீதியா பேசியிருக்கணுமா இல்லையா? நீங்கள் ஒரு அமைதி வழியில் 675 நாள் போராடிட்டு இருக்கிற அந்த மக்களை ஏற்கனவே பல வழக்கு போட்டிருக்கீங்க. இப்போ வந்து போக்குவரத்துக்கு இடையூறு அப்படின்னு ஒரு வழக்கு போடுறதுக்கு உங்களுக்கு மனசாட்சி இருக்குதா இல்லையா? இது ஒரு அரசு. இந்த அரசு சென்னைக்குள்ளாக நீங்கள் எத்தனை இடத்துல போக்குவரத்துக்கு இடையூறாக நீங்கள் வந்து பண்ணி வச்சுருக்கீங்க? கட்டமைப்பு வசதி, நகர வளர்ச்சி அதெல்லாம் வேறு விஷயம். பொதுவாகவே ஒன்றும் இல்லை, நீங்கள் போகிறீங்களா போய் பார்த்துட்டு வாங்க அமைச்சர் பெருமக்கள்லாம். அதுக்கு ஒரு போக்குவரத்து இடையூறு பண்ணிக்கிட்டு அதிமுக ஆட்சியில் 91, 96 நடந்ததில் ஒரு பகுதி நடந்துக்கிட்டு இருக்கு. அதே சசிகலானுடைய 10 sasikala கிளினிக்கல் வந்திருக்கிறாங்க. அது விரிவாக நம்ம பேசணும். அதை போல இன்றைக்கி அங்கங்கே போக்குவரத்து இடையூறுன்னு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. கேட்க உங்களுக்கு ஆள் இல்லை, இதெல்லாம் பேசுறதுக்கு ஆள் இல்லை. பேசக்கூடியவர்கள் எல்லாம் அரசுக்கு இணக்கமாக போயிட்டாங்க. மறதி ஞாபகம். எதற்கு எடுத்தாலும் உடனே Seeman கொண்டு வந்து ஒரு அரசியல் மடை மாற்றிட்டு போகிறது. சீமான்னா எல்லா மீடியாவும் அதையே பேசிட்டு பேசலைன்னா கூட வாயில் அடித்து பேச வைப்பீங்க நீங்கள். இதை பேசுங்க, இதை பேசுங்க, அதை பேசிடாதீங்க. திமுகவுடைய அந்த ஊழல், அந்த பணம், பெருசாலிய பணம் வச்சுக்கிறதெல்லாம் பேசாதீங்க. இந்த விழாவை பேசாதீங்க, கார் பந்தயத்தை பேசாதீங்க. கார் பந்தயத்தை வேணாக்கா இந்த இப்படிலாம் நடக்கிறதுன்னு ஒரு செய்தி நீங்கள் போடுங்க, வேறு வேறு வடிவில் நீங்கள் போடுங்க. ஆனால் இந்த பரந்தூர் விஷயத்தை பேசாதீங்க, ஏகனாபுரம் மக்கள் மேலே பொய் வழக்கு போகிறத பேசாதீங்க, இந்த மாதிரியான உண்மை விஷயங்களை பேசாதீங்க. சீமானை பேசிட்டு போயிடுங்க. இதுதான் நிற்கி.
உண்மையிலே இவர்களை வாழ வைத்து கொண்டிருப்பது naam tamilar கட்சி Seeman. அதற்காக இவர்கள் எல்லோரும் சேர்ந்து கலைவாணர் அரங்கத்தில் இந்த 32 வகைராக்களும் ஒட்டுத்துணைகளும் அரசுமே சேர்ந்து அவருக்கு ஒரு பெரிய பாராட்டு விழா நடத்தணும். நீங்கள் இருக்கிறதால தான் Seeman எங்களால் பொழப்பே நடத்த முடியுது. இல்லைன்னா மக்கள் வந்து பெரிய திரை விலகும், விலகுச்சுன்னா உள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியும் பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி எங்களை துப்ப ஆரம்பிச்சிருவாங்க, எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோ விஷயம் நடந்திருக்கிறது. இன்ன வரைக்கும் கள்ளக்குறிச்சி விஷ சாராய சாவில் அடுத்த கட்டம் என்னன்னாக்கா எல்லாமே சொல்லுது அரசு கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு, சிபிஐயில் கொடுக்க வேணாம். ஏன் அதிமுக அரசில் இருக்கிறப்ப சிபிஐ விசாரணை வேணும், சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களே நீங்கள், இப்போ சொல்லுங்களேன். இப்போ அதுக்காக தான் தமிழறிவு மணியன் ஐயா அவர்கள் மாதிரி நிறைய முறை அவரை மேற்கோள் காட்டியிருக்கிறேன். அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் நன்றாக இருக்க வேண்டுமென்றால் திமுக எப்போதும் எதிர்க்கட்சியாக இருக்க வேண்டும். அப்போ தான் அவங்க மக்களுக்காக உண்மையிலேயே போராடிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க. இப்போ ஏதாவது ஒன்று கேட்டிங்கனாக்கா நாங்களே நல்லா விசாரிக்கிறோம் ஜமான், சிபிஐ விசாரணைலாம் வேண்டியதில்லை கள்ளக்குறிச்சி விஷயம். ஏன்னா தெரிஞ்சிருமே விற்க சொன்னவங்க யார், அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு என்ன தொடர்பு, இதெல்லாம் எதுவுமே வராதில்லை. எத்தனை பேர் மேலே நீங்கள் வழக்கு போட்டீங்க, வித்தவன் மேலேயே தான் போட்டுக்கிறீங்க. அதனால் பணம் அனுபவிச்சவங்க யார், அதில் மாமூல் வாங்கிட்டு இருந்தவங்க யார், அரசியல் பின்னணியிலிருந்து தாங்கி பிடிச்சி யார், ஒன்றுமே வருதா இல்லையான்னு தெரியல. வந்தால் மகிழ்ச்சி. நீங்கள் அப்படி ஒரு நேர்மையான விசாரணை செய்திருந்தால் உண்மையிலேயே மகிழ்ச்சி, கொண்டாடணும். ஆனால் வேணாம் வழக்கெல்லாம் கொடுத்துறாதுன்றீங்க. இவ்வளவு விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. இதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு வழக்கை போட்டு அதன் மூலமாக ஒரு பெரிய பிரபகண்டா பண்ணி Seeman ஏதோ பெரிய ஒரு மாபாதக செயலை செய்ததாக பேசிக்கிட்டு இருக்குது. எந்த விதத்தில் நியாயன்றது அடுத்த பகுதியில் வந்து வேற ஒரு விஷயத்தை ஒட்டி அதை நம்ம விரிவாக பேச இருக்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இந்த பக்கம் வந்துட்டு போராடக்கூடிய அந்த மக்களை, விவசாயத்துக்காகவும் உணவுக்காகவும் போராடிட்டு இருக்கிற அந்த மக்களை வந்து போக்குவரத்து இடையூறுன்னு ஒரு பெரிய வழக்கு போட்டு நெருக்கடி கொடுக்குற இவர்களே தான் மையப்பகுதியில் மிகப்பெரிய போக்குவரத்துக்கு நெருக்கடியை செய்துக்கிட்டு இப்படிலாம் நடத்திக்கிட்டு இருக்காங்கன்றதை யாருமே பேசலை. அதனால் நம்ம பேசுகிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.